இந்த பசங்களை நம்பி நாம ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம் பாத்தீங்களா?
இப்பெல்லாம் குடிச்சா கிக்கு வர மாட்டேங்குது, திக்குன்னு வருது அவரை நினைச்சா.
இப்போ நீங்க நினைச்சா நாம ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கலாம்.
எப்படி?
அவருடைய வெளி உலக வாழ்க்கைய பத்தி அவங்க வீட்டுக்கு தெரியாது. அதனால
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் போய், இதுல நிஜமே இல்ல. இதை நான் நம்ப மாட்டேன், இதை நான் நம்பவே மாட்டேன்.
பொய்யா நிஜமான இந்த பேப்பரை பார்த்து புரிஞ்சுக்கங்க. உங்க வீட்டுக்காரர் பிரஸ்ல கள்ள நோட்டு அடிச்சதுக்கு ப்ரூஃப் இதோ. பட்டப்பகல்ல கொலை செய்யப்பட்ட பணக்காரரோட படம், பக்கத்துல உங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு போன தடயங்கள். இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்?
இல்ல, அவர் அப்படி எல்லாம் செய்ய மாட்டாரு, நான் நம்ப மாட்டேன். மாப்பிள்ளை, முதல்ல நீங்க வெளியே போங்க. அவரை பத்தி யார் என்ன சொன்னாலும் என்னால தாங்கிக்க முடியாது. அவர் அப்படி எல்லாம் செய்ய மாட்டாரு, நான் நம்பவே மாட்டேன்.
ஐயோ பாவம், புருஷன் மேல அவ்வளவு நம்பிக்கையா?
ஆமா, எனக்கு அவர் மேல அசைக்க முடியாத ஆணித்தரமான நம்பிக்கை இருக்கு. அவருக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நம்பிக்கைங்கிறது பவித்திரமான ரெண்டு இதயங்களோட பந்தம். அந்த தெய்வத்தை பத்தி கலங்கமா சொன்னா உங்க நாக்கு அழுகி போயிடும்.
உங்க புருஷன் உத்தமன் நல்லவன் கதறீங்களே, நல்லவராய் இருந்தா அவர் ஏன் போலீஸ் கண்காணிக்கணும்? அவர் எதுக்கு ஒரு கூட்டமே கொன்னு குழி தோண்டி புதைக்க முயற்சி பண்ணணும்? துப்பாக்கி குண்டால கூட துளைக்க முடியாத புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை அவர் எதுக்காக சட்டைக்குள்ள போட்டுக்கிட்டு திரிகிறாரு? காரணம், இந்த கொலைகாரனை கொலை பண்ண மத்த கொலைகாரங்க அலைகிறாங்க.
திருவாளர் தீனதயாளுக்கு கொலை ஒரு கலை. ஊர்ல நடக்கிற எல்லா அக்கிரமங்களுக்கும் மொத்த குத்தகை. He is a paid murderer. அவருக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரியும். ஆனா உங்களுக்கு அவரை பத்தி ஒண்ணுமே தெரியாதே. ஏன் தெரியுமா? கட்டின பொண்டாட்டிக்கிட்டேயே அப்பாவியா நடிக்கிற கைதேர்ந்த நடிகராச்சு.
உங்க புருஷன் அப்பாவி இல்ல, படுபாவி, வேஷதாரி, a man with 1000 faces.
Fantastic comments.
என்னங்க, அவங்க உங்களை பத்தி என்ன சொல்றாங்க கேட்டீங்களா? நீங்க கெட்டவரா, கொலைகாரரா, எல்லாம் பொய் தானே? பொய்ன்னு சொல்லுங்க, பொய் தானே?
மாப்பிள, you are a nice bastard. அடடே வாடா என் வருங்கால தீனதயாளு, நான் உயிரோடு இருக்கும் போதே நீயா ஏற்படுத்திக்கிட்ட என் வாரிசே. யாரோ ரேக்கி விட்டுறாங்க, அண்ணனுக்கு அடுத்தாப்புல நான் தான் சொல்லி ஆட்டம் போட்டு ஏண்டா அழிஞ்சு போறீங்க? பேட்டாடே, 7 வயசுலயே ஏரியா மாத்தலாமான்னு கேட்டவன் இல்ல நீ. என் மாப்பிள்ளைக்கே தூபம் போட்டு என் பொண்டாட்டி முன்னால கொண்டு வந்து நிறுத்திட்டியா? என் கைய வச்சே என் கண்ணை குத்த பாக்குறியா? எந்த இடத்துல அடிச்சா நான் உழுவேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடம் பார்த்து அடிக்கிறியா? மாப்பிளே, என் ரத்தத்தோட கலந்த ரத்தமே, இதே விஷயத்தை வேற யாராவது வந்து இங்க சொல்லி இருந்தா அவன் தலை கூவத்துல மிதந்திருக்கும், உடம்பு கடல்ல ஒதுங்கி இருக்கும். உன்னை நான் அப்படி செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? என் உயிரோட கழுத்துல உன் உயிர் மாங்கல்யங்கிற ரூபத்துல தொங்கிக்கிட்டு இருக்கே. முத்துகிருஷ்ணா, பாம்புக்கு பால் வாக்குற மாதிரி 7 வயசுல இருந்தே உன்னை எடுத்து என் கழுத்துல சுத்திக்கிட்டு இருந்தேன். பேட்டா கருடா சௌக்கியமான்னு என்னையே நீ கேட்டுட்டியே. நாம வெளியே நடந்துக்கிறது வீட்டுக்கு தெரியக்கூடாதுறான்னு சொல்லி வச்சிருந்தேன். அதையே என்னுடைய வீக்னஸா நினைச்சு விளையாண்டுட்டியே. எந்த விஷயத்தை 25 வருஷமா வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அந்த விஷயத்தை என் பொண்டாட்டிக்கிட்ட. லட்சுமி,
என்ன தடுக்காதீங்க, என்ன விட்டுருங்க. அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க கொலைகாரரா, பயங்கரமானவரா? இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி உயிரோடு இருக்க முடியும்? எப்படி நான் உங்களோட நிம்மதியா வாழ முடியும்? உங்களை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. இனிமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன். ஈனமான தொழிலை செய்யற இரக்கம் இல்லாதவரை புருஷன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நான் உயிரோடு இருக்க முடியும்? நான் செத்து போயிடுறேன். உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன். அதனால நீங்களும் சாப்பிடுங்க.
சரி, நான் செத்து போகணுமா?
பசங்களா, கேட்டீங்களா விஷயத்த? என் பொண்டாட்டி சாகணுமா? அது மட்டும் இல்ல, என்னையும் சாக சொல்றான். என் மேல படிஞ்சிருக்கிற களங்கத்தோட கரை நம்ம குடும்பத்து மேல படிய விடல. நேர்மையான வழியில நம்ம பிரஸ்ல இருந்து வர சம்பாத்தியத்தை வச்சுதான் நம்ம குடும்பத்தை நடத்துறேன்டி. சாகப்போறாள் அமைவா. டேய் பசங்களா, என் பலத்தை பூரா புரிஞ்சுக்காம பலகீனத்தோட விளையாண்டுட்டீங்களடா. இப்பவும் சொல்றேன், பேட்டா ஒரு பயனை என்ன அசைச்சிக்க முடியாது. என் மூளை என்னைக்குமே துருப்பிடிக்காம ஷார்ப்பா இருக்கும். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் எந்த தப்பும் பண்ணது கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லவங்க மனச புண்படுத்தினது கிடையாது. வாங்க,
என்னங்க?
ஏன் பயப்படுற? போலீஸ்காரவங்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதா? அவங்க என்ன நமக்கு விரோதியா? உட்காருங்க, காப்பி சாப்பிடலாம். என்ன பத்தி கவலைப்படாத. இப்ப என்னுடைய கவலையெல்லாம் இந்த பயல்களை பத்தி தான். கோர்ட்ல வந்து பாரு வேடிக்கை.
நீங்க தானே மிஸ்டர் தீனதயாளு?
அது மட்டும் எனக்கு தெரியாது ஒரு ஆனர். நான் ஒரு அனாதை, சேரியிலேயே வளர்ந்தவன். யாரோ எனக்கு தீனன்னு பேர் வச்சாங்க. கால ஓட்டத்துல ஜனங்கள்லாம் சேர்ந்து தயாளன்னு அது கூட ஒட்டிட்டாங்க.
மிஸ்டர் தீனதயாளு, பிராசிக்யூஷன் தரப்பு வாதங்களை கேட்டீங்க. இப்போ உங்க தரப்புல உங்க சார்புல வாதாடத்துக்கு வக்கீல் வச்சிருக்கீங்களா? இல்ல வக்கீல் வேணுமா?
வேண்டாம் இவர். என் வாழ்க்கையே கோர்ட்டு சீன்ல தான் ஆரம்பமாச்சு. பராசக்தி கிருபையால எனக்கு நானே பேசினாதான் கௌரவம். வேற யாராவது வச்சா யாரு சொல்றதையோ கேட்டுக்கிட்டு விஷயத்தையும் மாத்தி விடுவாங்க, நமக்கு கஷ்டமா போயிடும். அதனால எனக்கு நானே வாதாடுறதுக்கு கனம் கோட்டார் அவர்கள் அனுமதி தரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
I permit, you can argue. Thanks your honour. Mister Deenadayalu, உங்க மேல சுமத்தப்பட்ட குத்தங்களை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்லை your honour, என் மீது சுமத்தப்பட்ட கொலை குற்றம் சம்பந்தமா சர்க்கார் தரப்பு சாட்சி நம்பர் 1 மிஸ்டர் சத்யநாதனை நான் விசாரிக்க விரும்புகிறேன். உங்க பேர் தானே சத்யநாதன்?
ஆமா.
என்ன உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
என்ன பார்த்தது இல்ல?
கொலை நடந்த இடத்துல பார்த்திருக்கேன்.
அதுக்கு முன்னால என் கூட பழகிறது இல்ல?
எந்த கொலகாரம் கூட எனக்கு பழக்கம் கிடையாது.
இது கோர்ட், இந்த மாதிரிலாம் இங்க பேசக்கூடாது.
சத்யநாதன், ஆனந்தங்கிற வியாபாரி உங்களுக்கு தெரியுமா?
ஆனந்தனா? அது யாரு? தெரியாது.
Your honour, exhibit number 2 போட்டோ அவர்கிட்ட காப்பி சொல்லுங்க.
எஸ்.
போட்டோவை நல்லா பாருங்க. ஆனந்தன் உங்களுக்கு தெரியாது? தெரியாது. Your honour, please note this point. Mister Anand, உங்களுடைய தொழில் என்ன?
Imports and exports.
என்ன போதைப் பொருள்களா?
அது நீங்க செய்யறது.
ஏன் சார், நீங்க தான் காட்டன் மில் ஓனராச்சே, ஜெர்மன்ல இருந்து பிரிண்டிங் மிஷின் எதுக்காக வரவழைச்சீங்க?
அது வந்து வந்து துணி மேல அச்சடிக்க.
என்ன 100 ரூபாய் நோட்டை துணியில பிரிண்ட் பண்றீங்களா?
இல்லைங்க.
Your honour, என் மேல 3 விதமான கேசுகள் போட்டிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட சாட்சிகள் விசாரிச்சுட்டாங்க. ஆனா ஒரு கேசுக்கும் இன்னொரு கேசுக்கும், ஒரு சாட்சிக்கும் இன்னொரு சாட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றார். நான் சொல்றேன் சம்பந்தம் உண்டு. என்னால் அதை நிரூபித்து காட்ட முடியும். அதுக்கான ஆதாரங்களை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றதுக்கு உங்களுடைய மேலான அனுமதி தேவை. Yes, you can proceed. Your honour, யார் ஒருத்தரை ஒருத்தர் தெரியாதுன்னு சொன்னாங்களோ அத்தனை பேரும் ஒரே இடத்துல இருக்கிறத பாருங்க.
நான் சொல்றத கவனமா கேளுங்க. நம்பர் 1, என்னுடைய பார்ட்னர் சுந்தரத்தோட தொல்லை தாங்க முடியல. அதனால அவனை கொலை செஞ்சுட்டு அந்த கொலையை தீனதயாளு தான் செஞ்சான்னு தடயங்களை உண்டு பண்ணணும்.
நம்பர் 2, போதை மாத்திரை பொருள்களை தீனன் கார் டிக்கியிலே மறைச்சி வச்சா போதும்.
அவனால கள்ள நோட்டு அடிக்கிறதுக்கு சான்ஸே இல்லாம போச்சு. அதனால அந்த பிளாக்குகளை அவன் பிரஸ்லயே கொண்டு போய் போட்டுருவோம்.
Your honour, என் மேல போட்ட கேசுகள் அத்தனையும் பொய்ன்னு நிரூபிக்க இதை தவிர வேற சாட்சியமே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
Your honour, இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு. இல்லைன்னா இன்வெஸ்டிகேஷன்ல இதை ஏன் மறைக்கணும்? போலீஸ்ல முன்கூட்டியே இதை ஏன் சொல்லல?
என்ன பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், நான் என்ன இடிச்சவாயனா? என்ன குண்டு போல நிறுத்த போறாங்கன்னு எனக்கு தெரியுமே. வர்றவன் போறவனுக்கெல்லாம் போட்டு காமிக்க இதென்ன ஒளியும் ஒலியுமா? என்ன காப்பாத்தி எனக்கு ஒரு ஆதாரம் வேணாம். இது மாதிரி ஒரு சமாச்சாரம் என் கைவசம் இருக்கிறதா தெரிஞ்சா அத்தனை பேரும் சேர்ந்து நேரம் அழிச்சிருப்பாருங்களே. அதனாலதான் எந்த இடத்துல பத்திரமா கொண்டாந்து போட்டு காமிக்கணுமோ அந்த இடத்துல போட்டு காமிச்சேன். இதன தப்பா? இவரான முன்கூட்டியே போலீஸுக்கு ஏன் சொல்லேன் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கேட்கிறார். அது எப்படி முடியும்? குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் தானே புலன் விசாரணை ஆரம்பமாகுது. கொலை நடந்ததுக்கு அப்புறம் தானே போலீஸே வர்றாங்க. அதுக்கு முன்னாலே வர்றாங்க. ஐயா கொலை நடக்க போது நாம போன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, உனக்கு புறா தெரிஞ்சிச்சுன்னு நம்மள சாட்சிக்கு இழுக்கிறான். சரியான ஆதாரம் கிடைக்கலன்னா நம்மளே நீ தாண்டா கொலை செஞ்சிருப்பேன்னு மாட்டி விட்டுறான். சரி, இப்ப நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சிட்டேன். அதை வச்சுக்கிட்டு மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்கள் உடனே என்ன விடுதலை செய்திட முடியுமா? இல்ல நான் கொடுத்த ஆதாரங்களை வச்சுக்கிட்டு அவங்களை அரெஸ்ட் பண்ண முடியுமா? அதுக்கு எவ்வளவு காரியங்கள் இருக்கு, ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. சோ ஒரு குற்றவாளியை பிடிச்சு அந்த குற்றத்தை ஊர்ஜிதப்படுத்துறது சாதாரண காரியம் இல்லை. ஏன் தெரியுமா? நீதிக்கு காது மட்டும்தான் இருக்கு, கண் இல்லை. சட்டம்ங்கிறது ஒரு ஜட்கா வண்டி குதிரை. பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாம கண்ணுக்கு முகப்பட்டா போட்டுக்கிட்டு நேரா ஓடிக்கிட்டே இருக்கும். சட்டம்னா என்ன? எதுக்கு பேர் சட்டம்? படிச்சவனுக்கு வேலை வாங்கி தர முடியாத சட்டம், நாணயத்தனுக்கு கை கொடுக்க முடியாத சட்டம், பசிக்கு சோறு போட முடியாத சட்டம், பசிக்குதுன்னு சாக போனான்னா தற்கொலை முயற்சின்னு அவரை கைது பண்ற சட்டம், மானம் போனாலும் பரவாயில்லைன்னு குடும்பத்தை காப்பாத்த நினைக்கிற பொண்ணு விபச்சாரின்னு சொல்லி அவரை தேடி பிடிக்கிற சட்டம். பாமரனை பல செக்ஷன்ல பிடிக்குது, பணக்கார பாக்கெட்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்குதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. காது இருக்குல்ல, கஷ்டமா இருக்கு your honour கேட்கறதுக்கு. பட்ட பகல்ல நடு ரோட்ல ஒரு பொண்ணு நடந்து போறான். நாலு தடிப்பை அவன் கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. பாக்கிறவன் நமக்கு நான் பேசாம போறான், நான் அப்படி போவேன்னு நினைக்கிறீங்களா? சட்டம் வந்து அவனை காப்பாத்துற வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு நிப்பேன்னு நினைக்கிறீங்களா? பலாத்காரத்தை தடுக்க பலாத்காரத்தை தான் உபயோகிப்பேன். இது நான் திட்டம் போட்டு செய்யறது இல்லை, உணர்ச்சியில செய்யறது, மனிதாபிமானத்துல செய்யறது. இது தப்பா?
அதுக்காக சட்டத்தை உங்க கையில எடுத்துக்க முடியுமா?
இழுச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? Your honour, public prosecutor சொல்றாரு, நடக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருன்னு. இதையத்தான் பகவான் சொன்னாரா, சம்பவாமி யுகே யுகேன்னு. எப்படி நடக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறது? பக்கத்து வீடு எரியும் போது பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தோம். அதே நெருப்பு நம்ம வீட்டு கூரையில ஒழுந்து செக்கச்சவேர்னு செக்கச்சவேர்னு சகப்பு சகப்பா சகப்பு சகப்பா எரியும் போது தானே வயிற்றுல அடிச்சுக்கிறோம், ஐயோ அம்மான்னு.
இங்கு மிஸ்டர் தீனதயாளு மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை தெளிவாக ஆராய்ந்து பார்த்ததில் அவர் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றங்கள் பிராசிக்யூஷன் தரப்பில் சரிவர நிரூபிக்கப்படவில்லை. On the other hand, accused தான் நிரபராதி என்பதை தகுந்த ஆதாரங்களோடு நிரூபித்து விட்டார். ஆகவே அவரை நிரபராதி என்று ஊர்ஜிதம் செய்து விடுதலை செய்கின்றேன். இருந்தாலும் டியூரிங் the process அவர் மேல் ஒரு குற்றம் சாட்டப்பட வேண்டியிருக்கிறது. மிஸ்டர் தீனதயாளு தன் தரப்பு வாதங்களை சொல்லியிருக்கலாம், நியாயங்களை பேசியிருக்கலாம், சமுதாய பிரச்சனைகளாக இருக்கலாம், தார்மீகமானதாகவும் இருக்கலாம். இருந்தாலும் அவர் பேசிய விதம், சில வார்த்தைகள் உச்சரித்த விதம், இவைகள் கோர்ட்டை அவமதிப்பதே.
அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கலாம், தெரிந்திருக்க நியாயம் இல்லை. அதற்கு பெயர் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். இதே போல் வேறு யாரும் தன் இஷ்டம் போல் பேசக்கூடாது என்பதற்காக அவருக்கு 500 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்குகிறேன்.
ஐயா எல்லாருக்கும் சரிங்க பிளீஸ். இது தர்மத்துக்கு போட்ட அபராதம், நியாயத்துக்கு போட்ட அபராதம். 500 ரூபாய் இல்ல, 5 லட்சமா இருந்தாலும் இது ஐயாவே கட்டிட முடியும். ஆனா இது அவருக்கு போட்ட அபராதம் இல்ல, தர்மத்துக்கு போட்ட அபராதம். அதனால நாம தான் இதை செலுத்தி ஆகணும். எங்க எல்லாரும் கொஞ்சம் தயவு பண்ணுங்க பிளீஸ். போடு. இது தர்மத்துக்கு போட்ட அபராதம், நியாயத்துக்கு போட்ட அபராதம். நாம தான் இதை செலுத்தி ஆகணும். போடு போடு போடு. Thank you, thank you, thank you, thank you, thank you. ஐயா, அபராத பணம் செலுத்தலாமுங்களா?
செலுத்தலாம், கோர்ட்ல செலுத்தணும்.
உத்தரவு.
மிஸ்டர், இதைய வச்சு
ஐயா, நீதிக்கு நன்றிங்க.
வேடிக்கையாய் உலகத்தை நீ பார்க்க வந்தாயோ, எந்த வேண்டுதலை நிறைவேற்ற விரைந்து வந்தாயோ. வேடிக்கையாய் உலகத்தை நீ பார்க்க வந்தாயோ, எந்த
தாத்தா, பாட்டி, பாட்டி, என்னங்க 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 சொன்ன மாதிரி செய்தீங்களே, என்ன விட்டுட்டு போயிட்டீங்களே. குடும்பமே ஒன்னா சேரும்போது நீங்க போயிட்டீங்களே. அப்பா, அப்பா.
கீதை சொல்ல கண்ணன் வந்தான் பாரதத்திலே, கீதை சொல்ல கண்ணன் வந்தான் பாரதத்திலே, கடமை சொல்ல ராமன் வந்தான் காவியத்திலே. என்ன சொல்ல நீ பிறந்தாய் இந்த வீட்டிலே.
பரவாயில்லையே, எல்லாரும் நல்லாவே அழுவுறீங்க. லட்சுமி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, நான் உண்மையிலேயே செத்து போயிட்டேன்னா நீ எப்படி அழுவுறேன்னு பாக்கணும்னு. பரவாயில்ல, நீ நல்லாவே அழுவுற. முத்துகிருஷ்ணா, இரும்பு பெட்டி பீரவெல்லாம் இருக்கா?
ஐயா,
இல்ல ஐயா போயிட்டாருன்னு உடனே ஒதுக்கிட்டியா?
போங்கய்யா.
மாப்பிள, மறுபடியும் இந்த மாதிரி உண்மையிலேயே நான் செத்து போயிட்டேன்னா எதுக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாத்துக்கங்க, அப்பவும் நான் நடிப்பேன்.
மாமா.
என்னங்க நீங்க இப்படி எல்லாமா நடிக்கிறது?
ஆமா லட்சுமி, எங்க அம்மா என்ன பெத்ததே நடிக்கிறதுக்காக தானே. நான் நடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க எல்லாம் ரசிச்சுக்கிட்டே இருங்க.